வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். இன்னைக்கு நம்மளோட சேனலை நாம பார்க்க போகிற தலைப்பு பதிவு என்னன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம். இது வந்து இப்போ எல்லாருமே வந்து இதை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் நம்ம சேனலில் இதை பற்றி போடலான்னு நானும் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. இந்த தடவை தான் அதை ட்ரை பண்ணலான்னு நினச்சேன். ஆக்சுவலாக வந்து போன இதுலேயே பண்ணலான்னு நினச்சப்ப மறந்துட்டேன். இந்த தடவை நான் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த தடவை நான் வந்து இதுக்கு போகிறேன், சபரிமலைக்கு போகிறேன். கரெக்டாக நான் அங்கே தான் இருப்பேன் சண்டே. ஏன்னா இந்த சண்டே தான் வருது. சரி, இப்போ விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன, அதை பற்றின ஒரு தகவலை ஃபஸ்ட்டு நம்ம ஷேர் பண்ணிக்குவோம். நம்ம தலையெழுத்து, நம்ம ஜாதகப்படி விதிப்படி கஷ்டப்படணும், துன்பப்படணும், இல்லை அல்லல் படணும், அல்லோல் படணும், எது வேணா இருக்கட்டும், நமக்கு எதுவும் கைக்கூடி வரமாட்டேங்குது, இல்லை வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லை, ஒரு அடி எடுத்து வச்சா ஒரு அடி சறுக்குது அப்படின்றவங்க எல்லாரும் என்ன பண்ணலாம்னா இதை வந்து வழிபாடு பண்ணலாம். ஏன்னா நானும் யூடியூப்ல தான் பார்த்தேன். சரி நம்மளும் போடுவோமே, இது வரைக்கும் நானும் பார்த்ததில்லை. ஆனால் இந்த தடவை நான் இது ஆவணி 1 வழிபாடு பண்ணலான்னு இருக்கேன். ஆனால் சபரிமலையில இருப்பேன். அங்கே வந்து நெய் அபிஷேகம் பார்த்து முடிச்சுட்டு அங்கே பெருமாள் கோவில் இருக்கு, அங்கே சுத்தலான்னு இருக்கேன். அதை பற்றின பின்னாடி சொல்கிறேன். இது எத்தனைன்னா வருஷத்துக்கு 4 தடவை தான் வரும். வைகாசி 1ஆம் தேதி, ஆவணி 1ஆம் தேதி, கார்த்திகை 1ஆம் தேதி, மாசி 1ஆம் தேதி. ஸோ ஒவ்வொரு தமிழ் மாசத்துலையும் வராது. இந்த 4 தமிழ் மாதத்துல வர 1ஆம் தேதி என்ன பண்ணணும், என்ன நேரம்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி நள்ளிரவு 1:30 மணியில ஆரம்பிச்சு காலையில 10:30 மணி வரைக்கும் இருக்கிறது தான் என்னது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்ன்றது வந்து என்னன்னா அந்த நாட்கள்ல விஷ்ணு கோவில், பெருமாள் கோயிலுக்கு போங்க. இப்ப நான் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து நான் அடிக்கடி போற பெருமாள் கோயில் தான். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம திருமாலிசையில இருக்கிற பக்தி சரா திருமால் சாழ்வார் திருக்கோவில். இந்த கோவில் தான் இது. நான் அடிக்கடி போற கோவில் கோபுரம். இது வந்து ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் கோயில், ராமானுஜர் அவதரித்த தலம். ஸோ எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா அந்த நாள்ல பெருமாள் கோயிலுக்கு போங்க. சரி, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா குன்றத்தூர்ல இருக்க திருவூரக பெருமாள் கோவில். இது எல்லாத்தையும் பத்தி நான் நம்ம தனித்தனி பதிவாகவும் கொடுத்துருக்கேன். ஆனால் திருவூரக பெருமாள் கொடுக்கல, மற்ற எல்லா கோயிலும் கொடுத்துருக்கேன், பாருங்க. அன்னைக்கு போய் நம்ம கோவில்ல வந்து நம்ம ஆத்மார்த்தமா இது வந்து பெருமாள் திருக்கச்சி நம்பி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில். இதை பத்தி நான் நம்ம சேனல்ல தனி பதிவாகவே கொடுத்துருக்கேன். சர்ச் பண்ணி பாருங்க. வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, நான் லிங்க்கும் ஆட் பண்றேன், இல்லை லிங்க்கும் ஆட் பண்றேன் இந்த கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஏன்னா நான் இருக்கிற கோவில். சரி, இப்போ நாம இந்த சப்ஜெக்ட் வருவோம். விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நம்ம என்ன பண்ணணும், என்ன செய்ய சொல்றாங்க எல்லாரும்னா, இது எல்லா பதிவுல நான் பார்த்தது என்ன, அதை தான் நம்ம சேனலை நான் அப்லோட் பண்றேன். எல்லா பெருமாள் கோயிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சுற்றி வந்து அதுக்கப்புறம் தான் கொடிமரம் சுற்றுவோம். ஆனால் நான் 2-3 பதிவுலையும் பார்த்தேன், கோவிலில் இருக்கிற ஆச்சாரியர்களும் என்ன சொன்னாங்கன்னா, பெருமாள் கோவிலில் வரும்போது மட்டும் முதல்ல கொடிமரத்தில் விழுந்து கும்பிட்டு அப்புறம் தாயார் சேவிச்சுட்டு அப்புறம் பெருமாளை சேவிங்கன்னு சொன்னாங்க. அதுலேருந்து நான் பெருமாள் கோயிலுக்கு போனால் முதல்ல கொடிமரத்தை சுற்றுவேன். சரி, இப்போ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வருவோம். அந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னு தோணுச்சு, தகவல் சொல்லிட்டேன். என்ன பண்ணணும்னா, கோவில் 1ஆம் தேதி இந்த 4 சொன்னேன் இல்லைங்களா, இப்போ நமக்கு ஆவணி 1 17ஆம் தேதி வருது சண்டே. ஸோ 1ஆம் தேதி. அதில் இன்னொரு கூடுதல் அம்சம் என்னன்னா, நவமி, ராமர் அவதரிச்ச நாள் நவமி, அது இன்னொரு கூடுதல் சிறப்பம்சம். ஸோ பெருமாள் கோவிலுக்கு போங்க, 27 பொருள் பூக்கள் கொண்டு போங்க, இல்லை பொருள் கொண்டு போங்க. பூக்கள் கொண்டு போனால் நல்லது. ஒரு மல்லி, இல்லை ஒரு நந்தியாவட்டை, இல்லை ஒரு அரளிப்பூ, எது வேணாலும் இருக்கலாம். கணக்குக்கு தான் அந்த பூ. என்ன பண்ணணும்னா, நேராக போனோடனே கோவில் சாமியெல்லாம் கும்பிடக்கூடாது. கொடிமரம் இருக்கு இல்லையா, அந்த கொடிமரத்தை சேர்த்து கருவறை இருக்கும், அது வரைக்கும் சுற்றி ஒரு சுற்று சுற்றி வந்து கொடிமரத்துல ஒரு பூவை வைங்க. ஓகேங்களா? இப்போ கொடிமரத்தை இப்போ இதை சுத்துறதுன்னா என்னன்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்கோ அதை மனசுல வேண்டிக்கிங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதை வேண்டிக்கிங்க. அப்பா பெருமாளே, எனக்கு இந்த பிரச்சனை ரொம்ப நாள் இருக்கு, ஒன்று வேலை கிடைக்காம இருக்கலாம், இல்லை ரொம்ப வறுமை ஆட்டி படைக்குது, இல்லை நான் என் பசங்க ஆரோக்கியத்துல இப்படி குறைய இருக்கு, அப்படி இப்படின்னு என்ன இருக்கோ அதை வேண்டிக்கிங்க. இது எனக்கு தீரணும். அதுக்கு தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நான் இன்னைக்கு முதல் முறையா நான் வர்றேன். இல்லை தொடர்ந்து வழிபாடு பண்றவங்களும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதல் தடவை வர்றவங்க இந்த மாதிரி வேண்டிக்கிங்க. ஸோ அதாவது கருவறை கொடிமரம் அதை வரைக்கும் சுத்தி வரணும். சுத்தி வந்து ஒரு ஒரு சுத்துக்கும் வரும்போது ஒரு பூவை வைங்க. அந்த மாதிரி 27 சுத்து சுத்தணும். இது என்ன கணக்கு 27ன்றீங்களா? நமக்கு பிரச்சனையே நட்சத்திரங்கள் நாட்கள் மூலமா தான். ஸோ 27 நட்சத்திரங்கள் அடிப்படையாக வச்சுதான் 27 சுத்து சுத்த சொல்றாங்க. அப்படி ஒவ்வொரு சுத்து சுத்தும் போதும் ஒவ்வொரு பூ வைங்க கொடிமரத்தான். 27 சுத்து சுத்தி முடிக்கிறீங்களா? 27 சுத்து சுத்தும் போதும் முக்கியமா என்னன்னா, விஷ்ணுவோட நாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் பார்த்தீங்கன்னா 1000 நாமாவளி இருக்கு. அதுல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. திருமங்கை ஆழ்வார் அழகா இந்த ஒரு பாசுரத்தை நமக்கு கொடுத்திருக்கார். இதை பாருங்க. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயின எல்லாம் நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். எவ்வளவு அழகா அவரு இந்த நாராயணன்ற நாமத்துலதான் எல்லாத்தையுமே கண்டு கொண்டாரா. என்னது? குலம் செழிக்க, செல்வம் செழிக்க, மொத்த வறுமை எல்லாம் போக. ஸோ இந்த ஒரு பாசுரம் தெரிஞ்சா பாடுங்க. இல்லையா வெறும் 27 தடவை சுத்துறீங்களா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, இல்லை ஓம் கோவிந்தா ஏடுகுண்டா, உங்களுக்கு என்ன நாமம் அதை சொல்லி சுத்துங்க. கதை பேசக்கூடாது. அதை விட ஸ்பெஷலாக இந்த பாசுரத்தை நம்ம பார்த்துட்டோம், மந்திரத்தை சொல்லியிருக்காங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்க. சுத்தி முடிச்சு உக்காந்து கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஸ்லோகம் 1. ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீநிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீவி பாவன ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாச்ரயாய ஆ. இது புதுசு. ஆனா இன்னொன்னு அந்த ஸ்ரீ ராம ராம நாமேதி எல்லாருக்கும் தெரியும். ஸ்ரீராம ராம ராமேதி நமே ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே ஓம் ராம நாம வராணனே ஓம் நம இதி. அந்த பாசுரமும் மந்திரத்தையும் படிக்கலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நீங்க என்ன பண்ணணும், கோவில் பிரகாரத்துக்குள்ள போகணும். ஃபர்ஸ்ட் தாயார் சந்நிதியை பாருங்க. இந்த இது என்ன தெரியுமா, இது வந்து நான் சப்போஸ் சொன்னேன் இல்லையா, ஒரு கோபுரம் போட்டேன் இல்லையா, திருமழிசை ஆழ்வார் திருக்கோவில், அந்த இதில் தான் இந்த கோவிலோட மூலாவர் ஸ்ரீதேவி பூதேவி. இந்த இடத்துல பாமா ருக்மணின்னு சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் தாயார் சந்நிதி வந்து திருமங்கை வள்ளி தாயார்ன்றது அந்த தாயாரோட நாமம். தாயாரை சேவிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பெருமாளும் சேவிக்குங்க. எல்லாம் சுற்றி முடிச்சுட்டு நல்லா உங்கள் வேண்டுதல் என்னவோ திரும்ப மனசார அதை வேண்டிக்குங்க. கண்டிப்பாக பாருங்க. இந்த விஷ்ணுபதி பணி காலத்துல இந்த ஆவணி 1 வருது இல்லையா, 17ஆம் தேதி சண்டே 10:30 மணிக்குள்ள சுற்றி முடிச்சிருங்க. இந்த மெத்தடில் சுற்றி பாருங்க. அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ள உங்களோட நிலைமை கண்டிப்பாக மாறத்துக்குண்டான வழியும் மார்க்கத்தையும் ஆண்டவன் காட்டுவார். அதில் எனக்கும் நம்பிக்கை இருக்கு. நானும் இந்த ஆவணி 1 எப்படியா ட்ரை பண்ணி ஏதாவது கோயிலுக்கு போய் சுற்றிடுறேன். நானும் ட்ரை பண்ணுறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்க. எனக்கு என்ன நடந்ததுங்கிறத சொல்கிறேன், நீங்களும் ஷேர் பண்ணுங்க.